ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். எழில்பிறையின் அப்பா, அம்மா, தம்பி மூவரும் ஹாலில் அமர்ந்திருக்க அவர்களை வேதனையோடு பார்த்த எழில்பிறை, நமக்கு மட்டும் ஏமா இப்படியெல்லாம் நடக்குது? நாம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோம்? எல்லாருக்கும் நல்லதை மட்டும்தானே செய்யறோம்னு நினைக்கிறோம். ஆனா நமக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் வந்து சேருது. அதுல வேற கௌதம் சார், அவர் கௌரி வேண்டான்னு சொல்ல நான் காரணமாயிட்டேன்னு என்ன அவருக்கு மனைவியாக சொல்றாரு. நான் கல்யாணமே வேண்டான்னு என்னைக்கோ முடிவு பண்ணிட்டேன். இப்ப அதர்வாவுக்கு பயந்து தலைமறைவா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் நிம்மதியா இருக்க முடியல. என்னால எப்படிமா கௌதம் சாரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நான் ஒருத்தனை காதலிச்சவ, அவனோட கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு அந்த கல்யாணம் நின்னு போன ஒரு பொண்ணுனா அப்படின்னு கௌதம் சார் கிட்ட சொன்னாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அவர் அதெல்லாம் காதுல வாங்கிக்க போறதே இல்ல. என் வாழ்க்கையில இன்னொருத்தனுக்கு இடமே இல்ல. அதர்வா என் மனசுல ஏற்படுத்தின அந்த காயம் இப்பவும் என் மனசுக்குள்ள அப்படியே இருக்கு. என்னால எப்படி வேற ஒருத்தருக்கு மனைவியாக முடியும்? எழில், இதையே சொல்லி சொல்லிதான் நீ இப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தவிக்கிற. அதை மறந்துடாத. நீ இப்படி யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம தனிமரமா எத்தனை நாள் வாழ்ந்துட முடியும்? இல்ல அதர்வா சொன்ன மாதிரி அவனுக்கு இரண்டாம் தரம் ஆயிட போறியா? உன் தங்கச்சிக்கு நீயே சக்காலத்தி ஆக போறியா? அம்மா, நான் அப்படி நினைச்சிருந்தா இப்படி தலைமறைவா வாழணும்ன்ற அவசியம் இல்ல. அப்படின்னா நான் சொல்றதை கொஞ்சம் கேக்குறியா? அதர்வா கிட்ட இருந்து நிரந்தரமா தப்பிக்கணும்னா நீ கௌதம் தம்பிய கல்யாணம் செஞ்சுக்கிறது தான் நல்லது. வேற ஒருத்தனுடைய பொண்டாட்டிய ரெண்டாவது சம்சாரம் ஆக்கிக்க கண்டிப்பா அதர்வா ஆசைப்பட மாட்டான். நாம இப்படி தலைமறைவா வாழ வேண்டிய அவசியம் இல்ல. உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். அதர்வாவை விட கௌதம் தம்பி உனக்கு பொருத்தமா இருப்பாரு. அவள் பதில் கூறவில்லை என்றாலும் அம்மா சொல்வது சரி என்று அவளுக்கும் தோன்றியது. அதர்வா அவள் மனதில் இருந்தது உண்மை. ஆனால் அவன் எப்போது அவள் தங்கை வான்மதியை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று கூறினானோ அன்று அவனை தன் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விட்டாள். ஆனாலும் அவனால் ஏற்பட்ட பாதிப்பை அவளால் இன்னும் மறக்க முடியவில்லை. இன்னொருவனை மணக்கவும் அதுதான் அவளுக்கு தடையாக இருக்கிறது. அறைக்குள் வந்து படுக்கையில் வீழும்போது மனதில் புதைந்து கிடக்கும் அவளது கடந்த காலம் அவள் சிந்தனையில் வந்து நிற்க விழிகளை மூடி அந்த கடந்த காலத்திற்குள் பயணிக்க ஆரம்பித்தாள் எழில்பிறை.
அதர்வா அவளது அத்தை மகன். அவளை விட 4 வயது பெரியவன். ஆனால் சிறு வயதில் இருந்தே ஒன்றாக விளையாடி வளர்ந்ததாலோ என்னவோ அவனை பேர் சொல்லிதான் அழைப்பாள். பெரியவர்கள் சேர்ந்துதான் அவர்களது திருமணத்தை முடிவு செய்தனர். அவன் MBA முடித்துவிட்டு அவனது அப்பாவுக்கு துணையாக அவரோடு அவரது தொழிலை பார்த்துக் கொள்கிறான். பரம்பரை பணக்காரர்களான எழில்பிறையின் குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். தேனியில் பல ஏக்கர் நிலத்திற்கு சொந்தக்காரர்கள். ஒரு 10 ஆண்டு முன்புதான் தன் அக்கா கணவரோடு இணைந்து பல தொழில்களில் கால் பதித்தார் எழில்பிறையின் அப்பா சுந்தரேசன். கால் பதித்த இடமெல்லாம் அவருக்கு வெற்றி. வாழ்க்கை மிகவும் அழகாக தான் சென்று கொண்டிருந்தது. சில சமயங்களில் அவள் அப்பாவும் மாமாவும் ஒன்றாக அமர்ந்து தொழிலை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கும் போது பெரிய தொழிலதிபராக வேண்டும் என்று விரும்பும் எழில்பிறையும் அவர்களோடு சேர்ந்து தொழிலை பற்றியும் அதன் வளர்ச்சியை பற்றியும் விவாதிப்பாள். அவளும் MBA தான் படிக்கிறாள். எழில்பிறையின் தங்கை வான்மதி எழில்பிறையை விட 1 வயது சிறியவள். கடைக்குட்டிதான் செல்வா. வான்மதிக்கு பிசினஸில் நாட்டமில்லை. இசை நடனம் என்று வேறு பாதையில் பயணிக்கிறாள். அதர்வா தொழிலில் இணைந்த பிறகு எழில்பிறையின் வீட்டில் வைத்து நடக்கும் விவாதத்தில் அவனும் கலந்து கொள்வதுண்டு. அப்படி ஒரு முறை விவாதிக்கும் போதுதான் புதிய ஒரு பெரிய நிறுவனத்தோடு கைகோர்க்க போவதாக அதர்வா கூற, அந்த நிறுவனத்தை பற்றி கேட்டறிந்த எழில்பிறை, அதர்வா, இந்த கம்பெனியோட சேர வேண்டாம், எனக்கு இது சரியா படல. இல்ல எழில், இது நல்ல கம்பெனி, அதுவும் பெரிய கம்பெனி. நம்ம வளர்ச்சிக்கு இந்த கம்பெனியுடைய நட்பு கண்டிப்பா உதவும். நான் நல்லா ஸ்டடி பண்ணிட்டு தான் இந்த கம்பெனியோட சேர முடிவு பண்ணேன். இல்ல அதர்வா, என்னுடைய கணிப்புப்படி இந்த கம்பெனி நம்பத்தக்க கம்பெனியா தெரியல. அவள் எவ்வளவு கூறியும் அவனும் சரி அவள் அப்பாவும் மாமாவும் சரி கேட்ட பாடில்லை. நீ சின்ன பொண்ணு, உனக்கு பிசினஸ பத்தி என்ன தெரியும், நீ பேசாம இரு என்று கூறி அவள் வாயை மூடிவிட்டு அந்த நிறுவனத்தோடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இறுதியில் எழில்பிறையின் வாதம்தான் ஜெயித்தது. அந்த நிறுவனம் அவர்கள் வேலை முடிந்ததும் இவர்களை கறிவேப்பிலை போல் தூக்கி வீசிவிட அவர்களுக்கு 1 கோடி நஷ்டம். ஆனால் அப்பா, மாமா, அதர்வா மூவருக்கும் அது பண நஷ்டமாக அல்ல, மான பிரச்சனையாக தான் இருந்தது. எழில்பிறையின் முன்னால் இனி எப்படி தலை நிமிர்ந்து நிற்க முடியும்? அதுதான் அவர்களின் பிரச்சனையாக இருந்தது. நாங்கள் ஆண்கள், நாங்கள் எடுக்கும் முடிவுதான் சரியானதாக இருக்கும், பெண்ணான உனக்கு என்ன தெரியும் என்ற எண்ணத்தோடுதான் அவளிடம் அவர்கள் நடந்து கொண்டனர். அதனால்தான் அவர்களின் மனதில் இப்படி ஒரு நெருடல். நான் அப்பவே சொன்னேனே, 3 பேரும் கேட்டீங்களா? எழில்பிறை கேட்க, பிசினஸ்னா லாபம் நஷ்டம் அது சகஜம்தான் என்று கூறி மூவரும் எழில்பிறையின் வாயை மூடிவிட்டனர். அதன் பிறகும் எழில்பிறை எதை பற்றியாவது விவாதித்தால் அவளை ஜெயிக்க விரும்பி அவளுக்கு எதிர்மறையான கருத்துக்களையே மூவரும் தெரிவித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் கூறுவதுதான் சரி என்பது போல் மீண்டும் அவர்கள் செயல்பட்டு அதே நிறுவனத்தின் கீழ் செயல்படும் ஒரு நிறுவனத்தில் சிக்கி அங்கும் பணத்தை இழக்க நேர்ந்தது. இனியாவது நான் சொல்றதை கேக்குறீங்களா உங்களுக்கு திறமை இருக்கு, அனுபவம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரிதான் சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல தொழிலதிபர் ஆகணும்ன்றது என்னுடைய கனவு. அந்த கனவை நினைவாக்க நான் என்னுடைய சின்ன வயசுல இருந்தே முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். நீங்க பிசினஸ்ல காலடி எடுத்து வச்சு 10 வருஷம் தான் ஆகுது. ஆனா அதுக்கு முன்னாடியே நான் பிசினஸ பத்தி ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தா உங்களை விட எனக்கு தான் அனுபவம் ஜாஸ்தி. இப்பவாவது நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. அவள் அப்படி கூற ஒரு பெண் தங்களை ஆள்வதா என்ற எண்ணம் தான் அந்த மூவரின் மனதிலும் எழுந்தது. அவள் கூறும் வார்த்தைகளை அவர்கள் புறக்கணித்து வேறு ஒரு புது நிறுவனம் என்று நினைத்து அதே நிறுவனத்திடம் மீண்டும் சிக்கி பல கோடிகளை இழந்தனர். ஆனால் அதை அவளிடமிருந்து அவர்கள் மறைத்தாலும் அவள் அறிய நேர்ந்தது. கோபமாக அவர்கள் முன் வந்து நின்றவள், கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணுங்க, இல்ல அடுத்தவங்க சொல்றதையாவது கேளுங்க. இப்ப கிட்டத்தட்ட 100-150 கோடி உங்களுக்கு லாஸ் ஆகியிருக்கு. இனி என்ன பண்ண போறீங்க? அவள் கோபமாக கேட்டது மூவருக்கும் கன்னத்தில் அறைந்தாற் போல் இருக்க, பிசினஸ் விஷயத்துல நீ மூக்க நுழைக்க தேவையில்லை எழில், இது ஆம்பளைங்க சமாச்சாரம், அத நாங்க பாத்துக்கிறோம். பொண்ணா லட்சணமா வீட்டுல இரு, எங்களுக்கு உபதேசம் பண்ண வராத. கோபமாக அதர்வா கூறும்போது அன்று வரை அவர்களின் இடையில் இருந்த அழகான அந்த காதல் லேசாக சிதைய ஆரம்பித்தது. எழில்பிறை தன்னை அடக்கி ஆள நினைக்கும் ஒரு பெண், தன்னை விட உயரத்திற்கு செல்ல நினைக்கும் ஒரு பெண் என்று அதர்வா நினைத்தான். அது அவன் மனதில் இருந்த காதலை சிறுக சிறுக அழித்துக் கொண்டே வந்தது. அதர்வா, நான் நம்ம நல்லதுக்கு தான் பேசிட்டு இருக்கேன், அது புரிஞ்சுக்காம நீயா நானான்னு போட்டி போடுற மாதிரி பேசுற. எழில், அதர்வா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன், நீ அவனை மரியாதை இல்லாம நீ வா போன்னு சொல்றத என்னால அனுமதிக்க முடியாது. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுவரை அமைதியாக இருந்த மாமா கோபமாக கூற, மாமா நான் இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் அதர்வாவை பேர் சொல்லிதான் கூப்பிடுறேன். அதர்வாவுக்கும் எனக்கும் நீங்க கல்யாணத்தை நிச்சயம் பண்ணும் போது கூட நான் அதர்வாவை பேர் சொல்லிதான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். அப்ப கூட நீங்க அதை திருத்தவே இல்ல. கல்யாணம் பண்ணிக்க போறவன் அவனை மரியாதையா கூப்பிடுன்னு நீங்க சொல்லல. இப்ப ஏதோ கோபத்தை மனசுல வச்சுக்கிட்டு மொட்டைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி ஏன் அதர்வாவை மரியாதை இல்லாம பேசுறேன்னு சொல்லி கேக்குறீங்க? இல்ல எழில், அப்பாவுக்கு மட்டும் இல்ல, நீ என்ன மரியாதை இல்லாம பேசுறதும் கூப்பிடுறதும் எனக்கும் சுத்தமா பிடிக்கல. இப்படியே போனா நம்ம கல்யாணத்தை நிறுத்த கூட நான் தயங்க மாட்டேன். அவன் கோபமாக கூற, திருமணம் நிச்சயமான நாளிலிருந்து அவனை நேசிக்க ஆரம்பித்திருந்த அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஓகே, நான் பிசினஸ்ல மூக்க நுழைக்கிறது தான் உங்க எல்லாருக்கும் பிரச்சனைனா நான் இனிமே உங்க பிசினஸ்ல தலையிடல. ஆனா உடனே உன்னை அத்தான்னு என்னால கூப்பிட முடியாது.
அதுக்கு டைம் வேணும். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னால என்னை திருத்திக்க முடியாட்டி கூட கல்யாணத்துக்கு அப்புறமா நான் கண்டிப்பா உன்னை பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன் என்று கூறியதோடு அவர்களோடு இனிமேல் விவாதிப்பதே இல்லை என்று முடிவு செய்தவள் தன் பாட்டி தனக்காக கொடுத்த அவரது நகைகளை அடகு வைத்து அவளாக ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதை அவளது திறமையால் செவ்வனே வழி நடத்தவும் ஆரம்பித்தாள். 2 ஆண்டுதான் அவள் போட்ட காசு 10 மடங்காக வளர்ந்து விட்டது. அதை பெருமையாக தன் அம்மா, தங்கை, தம்பியிடம் கூறியவள் அதுவரை ரகசியமாக நடத்தி கொண்டிருந்த நிறுவனம் தன் நிறுவனம் என்று மார்த்தட்டி கொள்ள ஆரம்பித்தாள். அதை அதர்வாவால் ஜீரணிக்க முடியவில்லை. அடுத்த ஒரு வருடத்தில் அந்த 10 மடங்கு 100 மடங்காக மாறியே விட்டது. அவள் இப்போது MBA முடித்திருந்தாள். இப்போது அந்த நிறுவனத்தின் மேலதிகாரியாக அவள் அமர்ந்துவிட அதர்வாவின் மனதில் பொறாமை தீ கொழுந்து விட்டெரிந்தது. ஒரு புறம் அவர்களது நிறுவனம் நஷ்டங்களில் புரள அவள் லாபத்தை ஈட்டிக் கொண்டிருந்தாள். இறுதியாக அவளை தோற்கடித்த பிறகுதான் அவள் கழுத்தில் தாலி கட்ட வேண்டும், இல்லை என்றால் அவள் தன்னை அடக்கி ஆளக்கூடும் என்று நினைத்த அதர்வா தன் அப்பாவோடும் அவள் அப்பாவோடும் சேர்ந்து ஒரு பெரிய நிறுவனத்தை நம்பி தொழிலில் போட்டான். ஆனால் அந்த நிறுவனம் கூட அவர்களது பல கோடிகளை விழுங்கி ஏப்பம் விட்ட நிறுவனம் என்று தெரியும் போது பாதி சொத்தையும் அவர்கள் இழந்திருந்தனர். திருமண நாளும் நெருங்கிவிட்டது. திருமணத்திற்கு 2 நாள் முன்புதான் மூவரும் சொத்தில் பாதியை இழந்து நிற்பதை எழில்பிறை அறிந்தாள். அவளுக்கு கோபம் தாளவில்லை. எவ்வளவு சொல்லியும் கேட்காம உங்க மேல நம்பிக்கை வைக்காம எவனோ ஒருத்தனை நம்பி இப்படி சொத்துல பாதியை இழுத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, உங்க 3 பேருக்கும் வெக்கமா இல்ல? அவள் கோபமாக கேட்க அந்த கேள்வி மூவரின் சுயமரியாதையை தட்டி எழுப்பியது. இழந்த காசை எப்படி மீட்டு கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியும், நீ இதுல தலையிட வேண்டிய அவசியம் இல்லை எழில்பிறை, கோபமாக அதர்வா கூற, அத முதல்ல பண்ணுங்க, ஏதாவது சொன்னா கோபம் மட்டும் பொசுக்குன்னு வந்துடும் 3 பேருக்கும். எழில்பிறையும் கோபமாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அந்த நிறுவனத்தின் மீது மூவரும் சேர்ந்து புகார் கொடுத்தனர். புகாரை வாபஸ் வாங்குமாறு அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் எச்சரித்தும் மூவரும் கேட்கவில்லை. இதே நேரம் எழில்பிறையை மணந்தால் அவள் கண்டிப்பாக தன்னை ஆளுவாள், அவள் முன்னால் தன்னால் தலை நிமிர்ந்து நிற்கவே முடியாது என்று நினைத்த அதர்வா எழில்பிறையின் அப்பா அம்மாவிடம் பேசி எழில்பிறைக்கு பதிலாக வான்மதியை தனக்கு மணம் முடித்து வைக்குமாறு கேட்டான். அதில் வான்மதிக்கும் எந்த எதிர்ப்பும் இருக்கவில்லை. அக்கா அத்தான மதிக்கல, எந்த ஒரு ஆம்பளையும் தன்னை மதிக்கிற ஒரு பொண்ணுதான் தனக்கு மனைவியா வரணும்னு ஆசைப்படுவா. இவ அத்தான பேர் சொல்லிதான் கூப்பிடுறா, நீ வா போனுதான் சொல்றா, அப்புறம் எப்படி அத்தானுக்கு இவ்வளவு பிடிக்கும்? நான் எப்பவும் அத்தான் பக்கம்தான், அத்தான கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல என்று வான்மதி கூற எழில்பிறையின் அப்பாவும் அதர்வாவுக்கு சாதகமாக பேச வான்மதியையே அதர்வாவுக்கு மணமுடித்து வைப்பது என்று முடிவானது. இரவு முழுவதும் அழுது அழுது அவன் மீது இருந்த காதலை அந்த கண்ணீரில் கரைத்த பிறகுதான் நிம்மதியாக விழி மூடினாள் எழில்பிறை. திருமணத்திற்கு அனைவரும் தயாராகி செல்லும் போதும் அவளது அரைக்கதவு மட்டும் திறக்கப்படவில்லை.
பயந்து போன செல்வா அம்மா இருவரும் அவள் அரைக்கதவை தட்ட, சாகுற அளவு நான் ஒன்னும் கோழை இல்லம்மா, கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும். என்னுடைய முகத்தை பார்த்துட்டு நீங்க யாரும் கல்யாண மண்டபத்துக்கு போக வேண்டானதான் நான் கதவை திறக்கல. என்ன நம்பி இப்ப ஒரு 50 குடும்பம் இருக்கு. அதனால நான் சீக்கிரம் எல்லாம் செத்துற மாட்டேன். நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. அவள் அப்படி கூறிய பிறகுதான் அம்மா நிம்மதியாக வீட்டிலிருந்து சென்றார். தொழிலில் எழில்பிறையை தோற்கடிக்க முடியாத அதர்வா அவளை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து அவளை வென்று விட்டதாக நினைத்து வான்மதியை மணந்தான். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.